இங்கே பாருங்கோ, இந்த பூசணி, இந்த பூசணி இன்றைக்கு தான் வெட்டினான். பொங்கல் அண்டு வெட்டினான். பெரிய பூசணி உங்களுக்கு காட்டினா தானே கொஞ்சம் அஞ்சு. ஆனால் நல்ல விதையும் இருக்குது, நல்ல விதை இருக்குது, எடுத்து வைக்கலாம். மற்றது இப்போவே போடுங்கோ, இப்போ இல்லை வார மாதமே போடுங்கோ. நான் இப்போ வெட்ட போகிறேன், வெட்டு ஏதாவது அவ்வளோ இது சரியான கூர்க்கத்தி. அப்போ பயம் பயம். அப்போ நான் என்ன செய்யறேன்னா வச்சுட்டு ஒரு நாள் கையை வெட்டினேன் நான் இப்படி வச்சப்போ. ஓ, ரொம்ப கஷ்டம். வெட்டுறேன். கத்தியும் கூறான கத்தி, கத்தியும் கூறான கத்தி, வெட்டியும் போடும் இந்த கையை. ரெண்டு தரம் வெட்டிட்டேன் இந்த வருஷத்தில். புது கத்தி வேண்டினா அவ்வளோ கஷ்டம். வச்சு கையை எடுத்துட்டு வெட்டுங்க. எஸ், இன்றைக்கு சமைக்க போகிறேனே, இன்றைக்கு சமைக்க போகிறேனே. இந்த சமைக்க போகிறேன், சமைச்சிட்டு காட்டுறேன். நிறைய சீஸ் கிடக்கு, எடுத்து போடுங்கோ. இப்போவே முதல் விதையாக இன்றைக்கு நான் பொங்கல் நாளில் போட போகிறேன். என்னோட வெள்ளனை போட்டால் தான் நிறைய காய்க்கும். அப்போ நீங்கள் வெள்ளனை போடுங்கோ. இந்த விதை இந்த பொங்கல்லையே போடுவோம். இனி கறி வச்சு போட்டு காட்டுறேன் நான். இது ஓகே, இனி கொடுக்க மாட்டேன், நான் கொஞ்சம் ஃப்ரீசரில் போடுவேன் இதெல்லாம். ஓகே, பாய். லண்டன் தோட்டத்து, இந்த லண்டன் தோட்டத்து பூசணி நல்ல டேஸ்ட். இந்த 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 இப்படி தோல் உள்ளது. ஓகே, நன்றி. இங்கே பாருங்க, இந்த பூசணின்ற இந்த தோலை அப்படியே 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 தீவாதேங்க. இப்படி இந்த மெல்லி அந்த பச்சை இருக்கணும் இல்லோ, அது நல்லதான். நான் இந்த வயசுக்கு நாங்கள் இருந்ததே எனக்கு பெரிய சந்தோஷம். இனி வருத்தம் வந்த என்ன என்னண்டாலும் பிரச்சனை இல்லை. எங்களோட பிள்ளைகளையும் மற்றாக்களையும் விடணும் தான். இந்த எல்லாத்துக்கும் குளிசை போட இல்லை தானே. 60 வரப்போகுது. ஆனால் அது சந்தோஷம். இனி இனி வந்தால் எனக்கு ஒன்றும் கவலை இல்லை. இனி இவ்வளோ காலம் கடவுள் விட்டதே நல்ல. அப்போ இந்த இந்த மெல்லிய மெல்லுசா தீ வெட்டாம் இது சரியோ. இதை மெல்லுசா சீவி கொஞ்சம் கஷ்டம்தான். சமையல் நீங்கள் கஷ்டப்பட்டு செய்தால் தான் சாப்பிட்றவ சந்தோஷமாக சாப்பிடுவினோம், கொஞ்சம் ஆரோக்கியமாக இருப்பினோம். இப்போ இனி நான் வாழ்கிறது பிள்ளைகளுக்காக. ஏனென்றால் அவைகள் ஆரோக்கியமாக விட்டுட்டு போனேன், அதுக்கப்புறம் அவை என்ன செய்யறதுக்கு அப்போ அதுக்காண்டி தான் இந்த ஆரோக்கிய முயற்சி. ஆனால் இத்தனை பேர் நீங்கள் எழுதுற இல்லை, சொல்கிற இல்லை, ஆனால் செய்கிறீங்களே, எனக்கு தெரியும், அது போதும். இன்றைய கறிக்கு வெட்டியாச்சு. இனி மிச்சம் இந்த பாருங்க இவ்வளோ கஷ்டம் உண்டு. மிச்சம் வெட்டி வைக்க போகிறோம். இங்கே வேற உங்கள் வெட்டி வெட்டி இந்த தோலை பார்த்தோன்னு அவ்வளோ கஷ்டம், கையிலே வெட்டி போடுது. அடுத்த ஐடியா யோசிச்சேன், இப்படியே வெட்டி போட்டு ஃப்ரீசரில் போடுவோம். பேந்து நல்ல ஈஸி தானே எடுக்கிறதுக்கு, ஃப்ரீசரில் போட்டுட்டு என்ன செய்யற, உடனே மாற்று வழி.